Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல்: தாலியை கழற்றி ஆணியில் மாட்டுவது, கோபத்தில் தாலியை கழற்றி வீசுவது, இது போன்ற செயல்களை செய்வது சரியா தவறா, இதனால் தோஷங்கள் உண்டாகுமா, இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வது எப்படி என்பது குறித்த முழு தகவலை இந்த காணொலியில பார்க்கலாம். தற்போது வேலைக்கு செல்லும் பெண்களில், அதிலும் குறிப்பாக ஐடி மற்றும் MNC போன்ற வெளிநாடு சார்ந்த நிறுவனங்களில் பணிபுரியும் பெண்கள் தாங்கள் வேலைக்கு செல்லும் போது தங்களை திருமணம் ஆகாதவர் போல காட்டிக்கொள்வதில் அவர்களுக்கு ஒரு பெருமிதம் உண்டு என்றே சொல்லலாம். மாங்கல்ய நான், அதாவது தாலியை தேவைப்படும் போது நாம் அணிந்து கொள்வதும், தேவையற்ற நேரத்தில் அதிலும் குறிப்பாக படுக்கைக்கு செல்லும் போது கழற்றி ஆணியில் மாட்டி விடுவது, திருமாங்கல்யம் அணிந்திருந்தால் திருமணம் ஆனது தெரிந்துவிடும் என்று கருதி சில பெண்கள் திருமாங்கல்யத்திற்கு பதிலாக மணி, செயின் அல்லது தங்களுக்கு பிடித்த ஏதேனும் ஒரு பொருளை மாட்டிக்கொள்வது, திருமாங்கல்யத்தின் நூல்கள் பிரிந்திருந்தாலும் அதை மாற்றாமல் அப்படியே அணிந்திருப்பது, குளிக்கும் போது திருமாங்கல்யத்திற்கு மஞ்சள் பூசாமல் இருப்பது, இது போன்ற பல விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஜோதிடத்தில் திருமாங்கல்யம் பற்றி என்ன சொல்கின்றது? ஜோதிடத்தில் புனிதமான விஷயங்களுக்கெல்லாம் குரு பகவான் தான் காரகராவார். குரு பகவானை குறிக்கும் விதமாகத்தான் திருமாங்கல்யம் மஞ்சள் கயிற்றில் தங்கத்தில் செய்யப்பட்டு அணியப்படுகிறது. வேதம் ஓதும் அந்தணர்களுக்கும் காரகர் குரு பகவானே ஆகும். கணவரின் ஆயுள் நிலைக்க, மனைவியின் மங்களத்தன்மை நிலைக்க குருவின் அருள் நிறைந்த திருமாங்கல்யம் அணிவிக்கப்படுகிறது. மேலும் குரு பகவான் புத்திர காரகன் ஆவார். திருமாங்கல்யம் அணியும் போது தங்கம் பெண்களின் வயிற்றுப் பகுதியில் படுவதால் புத்திர தோஷம் நீங்கும் என்று சொல்கிறது ஜோதிட சாஸ்திரங்கள். திருமாங்கல்ய சரடு என்னும் நூல் கயிற்றில் நூல் மற்றும் பருத்தி சுக்கிரனின் காரகம் பெற்றதாகும். கொடி மற்றும் கயிறுகள் கேதுவின் காரகம் நிறைந்ததாகும். ஒருவருக்கு மாங்கல்ய பலம் நிலைக்க, அதாவது திருமாங்கல்ய சரடு நிலைக்க சுக்கிரனின் அருளோடு கேதுவினின் அருளும் நமக்கு முக்கியமான ஒன்று. திருமாங்கல்யத்தை இப்படி கழற்றி வைக்கும் அமைப்பு யாருக்கெல்லாம் அமையும்? திருமாங்கல்யம் என்பது மங்கள சின்னமாகும், நமது பாரம்பரியம். அதனை எந்த காரணத்துக்காக கழற்றினாலும் அது அமங்கலம் நிறைந்த செயல் என்பதனை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் குரு பலமிழந்த நிலையில், அதாவது வக்கரம் நீசம் பெற்ற நிலையில்தான் பெண்கள் கணவன் உயிரோடு இருந்தாலும் கூட தாலியை கோபத்திலோ அல்லது அறியாமையிலோ அல்லது அகந்தையிலோ கழற்றும் நிலை உண்டாகும்.
அடுத்து அந்த பெண்ணின் ஜாதகத்தில் திரிகோண ஸ்தானங்களில் ராகு நின்றால் அவர்கள் அந்நிய கலாச்சாரத்திற்கு முற்றிலும் அடிமையாகி திருமாங்கல்யத்தை கழற்றி வைக்கும் ஒரு துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அடுத்து பெண்ணின் ஜாதகத்தில் செவ்வாய் 7ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்க கூடாது. அப்படி 7ஆம் இடத்தில் ராகு மற்றும் அசுப கிரகங்கள் இருந்தால் திருமாங்கல்யத்தை கழற்றும் நிலை அந்த பெண்ணுக்கு உண்டாகும். ஆண் பெண் இருவர் ஜாதகத்திலும் செவ்வாய் அசுபர்களுடன் சேர்ந்து லக்கணம், குடும்பம், சுகம், கலத்திரம், ஆயுள் மற்றும் மாங்கல்யம், அயன சயன சுகம் ஆகிய வீடுகளில் தொடர்பு பெற்றிருக்க கூடாது. அவ்வாறு இருந்தாலும் திருமாங்கல்யத்தை கழற்றும் நிலை அப்பெண்ணுக்கு ஏற்படும். 8 மற்றும் 12ஆம் வீடுகளில் ராகுவை தொடர்பு கொள்ளக்கூடாது. பெண்களுக்கு 8 மற்றும் 12ஆம் வீடுகளில் ராகு தொடர்பு கொண்டால் திருமாங்கல்யத்தை கழற்றி வைக்கும் ஒரு அவல நிலை உண்டாகும். பலமிழந்த நீச சந்திரன் 6, 8ஆம் வீடுகளில் தொடர்பு கொண்டிருந்தாலும் திருமாங்கல்யத்தை கழற்றி வைக்கும் ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அசுப கிரகங்கள் உச்சம் பெற்று 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடாது. பெண்களின் ஜாதகத்தில் அசுப கிரகங்கள் 8ஆம் இடத்தில் உச்சம் பெறும்போது தாலி அணிவதில் பிரச்சனைகள் உண்டாகும். செவ்வாயும் ராகுவும் அல்லது செவ்வாயும் சனியும் சேர்க்கை பெற்று 7ஆம் வீடு அல்லது 8ஆம் வீடுகளில் நின்றாலும் தாலி அணிவதில் பிரச்சனை அப்பெண்ணுக்கு உண்டாகும். பெண்களின் ஜாதகத்தில் காலபுருஷனுக்கு கழுத்து பகுதியான மிதுனம் மற்றும் ஜனன ஜாதகத்தில் 3ஆம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் ராகுவின் சேர்க்கை இருந்தாலும் தினம் தினம் ஒரு தாலி மாற்றும் நிலை கூட அப்பெண்ணுக்கு ஏற்படலாம் என்பதனை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்து தாலியை போற்ற பாதுகாக்க பரிகார ஸ்தலங்கள் இதோ. குரு மற்றும் சுக்கிரனின் காரகம் பெற்ற திருமாங்கல்யத்தை கழுத்தில் அணிந்து கொண்டிருந்தாலே பாதி தோஷங்கள் உங்களுக்கு விலகும். அதனை மஞ்சள் பூசி பராமரித்து வர தாலி பாக்கியம் உங்களுக்கு நிலைக்கும். சுக்கிர ஸ்தலமான ஸ்ரீரங்கத்திற்கு நீங்கள் அடிக்கடி வெள்ளிக்கிழமை நாட்களில் சென்று தரிசித்து வர மாங்கல்ய தோஷங்கள் உங்களுக்கு விலகும். செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வழிபட தாலி தோஷங்கள் நிவர்த்தி அடையும். உங்கள் வீட்டில் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி பூஜை செய்வது, சுமங்கலி பூஜை செய்வது ஆகியவை உங்களுடைய மாங்கல்ய பலத்தை கூட்டும் வழிபாடுகள் ஆகும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.